500 கிராம ஊராட்சிகளுக்கு ஊராட்சி மன்றங்களுக்காக அலுவலக கட்டிடங்கள் கட்டப்படும். இந்த ஆண்டு 500 ஊராட்சிகளுக்கு புதிதாக 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் கட்டப்படும். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலுவலக வளாகம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கட்டப்படும். 3. 4. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை திட்ட இயக்குநர்களுக்கு 5 முகாம் அலுவலகத்துடன் கூடிய குடியிருப்புகள் புதிதாக கட்டப்படும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி பணிகளை கண்காணிக்க 49 புதிய வாகனங்கள் வழங்கப்படும். 6. 2500 கிராம ஊராட்சிகளில் உள்ள மேய்க்கால் நிலங்களில் கசிவு நீர் குட்டைகள் மற்றும் மரம் நடுதல் போன்ற பணிகள் 400 கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். 5000 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் தானியங்கி முறையில் ஆட்டோமேட்டிக்கா ஊரக பகுதிகளில் 10 எரிவாயு தகன மேடைகள் கட்டப்படும். 9. 10 மலக்கழிவு சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும். ஊராட்சி ஒன்றியங்களில் 1100 குழந்தை நேய வகுப்பறைகள் கட்டப்படும். ஊரக பகுதிகளில் 500 அரசு பள்ளிகளில் 100 கோடியில் சுற்றுச்சுவர் கட்டப்படும். ஏற்கனவே ஊரக பகுதிகளில் 500 சிறுபாலங்கள் மொத்தம் 140 கோடி செலவில் கட்டப்படும். ஊரக பகுதிகளில் முழு நேரம் இயங்கும் 500 நியாய விலைக் கடைகள் ரூபாய் 60 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படும். ஊரக பகுதியில் 500 புதிய குளங்கள் 250 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும்.